Hi guys, welcome back my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பீன்ஸும் கேரட்டும் பொரியல் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களாம் வந்து இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் சாதத்துக்கும் சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே வந்து சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு வடை சட்டியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன், அதுக்கு மேலே வேணாம். இது கூட வந்து அரை ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து இது எல்லாம் நல்லா பொரியணுங்க. ஜீரகம் நல்லா பொரியணும், உளுந்து நல்லா கருக வறுக்கணும். அது கூட வந்து நம்ம காரத்துக்கு தேவையான ஒரு மிளகா வந்து பிச்சு போட்டுக்கலாங்க. அது கூட வந்து இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறணும், அந்தளவுக்கு வதக்கிக்கணும். இது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கேரட்டையும் பீன்ஸையும் இதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. கேரட் பீன்ஸ் வந்து ஒரு எண்ணெயில் வந்து ஒரு 20 செகண்ட் வந்து நல்லா வதக்கணும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. பீன்ஸும் கேரட்டும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக வந்து நான் அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி காய் வெரைட்டிக்கெலாம் உப்பு கம்மியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வேக விட்டுறலாங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா சீக்கிரம் அந்த தண்ணியெலாம் வற்றி காய் வெந்திருக்காது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து இன்னொரு வடை சட்டி காய் வச்சு 2 ஸ்பூன் வந்து உளுந்து போட்டுக்கலாங்க. உளுந்து நல்லா வறுபடணும், நல்லா நிறம் மாறணும், அந்தளவுக்கு நல்லா வறுக்கணும். இந்த டிஷ்ஷுக்கே மெயின் டிஷ் வந்து இதுதான். இது போட்டால் தான் வந்து செம்ம டேஸ்ட்டாக வரும். இப்போ உளுந்து கலர் மாறினதுக்கப்புறம் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான 2 மிளகா, அதுக்கப்புறம் சீரகம். சீரகம் போட்ட உடனே வந்து சீரகம் வந்து பொரிய ஆரம்பிக்கும். அதை அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். உளுந்தும் மிளகாய் எல்லாம் நல்லா வறுக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட் எல்லாருக்குமே பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து பெரியவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மூணும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சிருந்த தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் வந்து ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கலாம். இதுவும் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். இதை வறுத்து தனியாக ஆற விட்டுறலாங்க. ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி சாரில் சேர்த்து இதை வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அரைக்கணும். இப்போ இது நம்ம காய்க்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி விடாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு அரைஞ்சா போதும். இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம காய் நல்லா வெந்திருக்கும். பார்த்தீங்கன்னா திறந்து பார்த்தா நல்லா வெந்திருக்கு, தண்ணியெல்லாம் வற்றி. இப்போ இதை நல்லா கிளறி இதை மறுபடியும் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச இந்த பவுட்ரு சேர்க்கணுங்க. நான் சேர்த்துட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இதில் உளுந்து சேர்த்துருக்கனால உளுந்து சீக்கிரம் அடி பிடிச்சிரும். அதனால கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு 5 மினிட்ஸ் கிளறி விட்டால் போதும். டேஸ்டான கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடிங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.